வணக்கம் நண்பர்களே, இது ஜகோவெள்ளித்திரை. பொங்கலுக்கு வெளியான பராசக்தி படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அனைத்து தரப்பு மக்களும் அதை கொண்டாடிக்கிட்டு வராங்க. பராசக்தி படம் இரு தினங்களில் எவ்வளோ வசூலானதுன்ற தகவல் ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
Parasakthi sivakarthikeyan, ravimohan, sreeleela, atharva மற்றும் பலர் நடித்துள்ளார்கள். இசை G.V.prakashkumar, இயக்கம் sudhakongara. பராசக்தி படம் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்று வருது. இந்த படம் வெளியாகி 2 நாட்களான நிலையில் உலகம் முழுவதும் 51 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது.
பொங்கலுக்கு வெளியான பராசக்தி படத்தை இப்போ எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு வராங்க. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதுனால தயாரிப்பாளர், இயக்குனர், படத்தின் நாயகன் சிவகார்த்திகேயன் சமீபத்தில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டாங்க.
இன்னும் பொங்கல் பண்டிகை விடுமுறை நாட்கள் உள்ளதால் படம் கிட்டத்தட்ட நல்ல வசூலை ஈட்டும் என்பதில் சந்தேகமில்லை. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.